அப்பா, குழந்தைங்க எப்பயாச்சும் பொய் சொல்லுமாப்பா?
என்னடா? குழந்தைங்க பொய் சொல்லாதே, ஏன் என்னாச்சு?
ஏன்னா நான் அந்த ம அந்த வீட்டில் இருக்குல்ல அந்த இலை, அது என்ன இலைன்னு கேட்டேன்ப்பா.
ஆ. ஆ. ஆ.
அப்போ மம்மி சொன்னாங்க, ஏன் இது வெத்தலையான்னு தெரியாதான்னு சொன்னாங்கப்பா.
ஆ. ஆ.
அப்போ சும்மா நடிக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆ.
அம்மா, எனக்கு நிஜமாலே தெரியாதும்மா, நான் குழந்தை தானே, அதனால
ஆ.
ஆஹா.
தான் கேட்டேன்னு சொன்னேன்ப்பா.
ஆ.
அது குழந்தைங்க பொய் சொல்லுமாப்பா? அது நான் பொய் சொல்லுவேனாப்பா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
புள்ள பொய் சொல்ல மாட்டீங்களே. அம்மா அப்படி கேட்டாவா?
ம்.
சரி, நான் அம்மா கிட்ட கேட்குறேன். உங்களுக்கு டவுட் வேணாம், அது வெத்தலை தான். ம் என்ன நீங்கள் என்ன டவுட்னாலும் அப்பாட்ட கேளுங்க, அப்பா சொல்லித்தரேன்.
ம்.
ம் நான் அம்மா கிட்ட சொல்கிறேன்னா பிள்ளை என்ன கேட்டாலும் கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும். வெத்தலை தாண்டா அது, நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னொன்று, புள்ள என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டீங்க. குட் கேர்ள் அப்பாடா புள்ள பிள்ளை. ம் அப்பாவுக்கு தெரியும்.